Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடியோவில் பார்த்துருக்கிறீங்களா, இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. செம்மண் பூமிங்க, சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. ஏரியா வந்து ரெண்டு ஏக்கருங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் சாலைப்புதூர் ஏரியா ஏரியா இருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்துருங்க. இந்த பூமி வெறும் எம்டி லேண்டுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. உங்களுக்கு பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. சமசதுரமான பூமிங்க. உழவு ஓட்டி விட்டுருக்குறாங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற பூமி தானுங்க. நீங்கள் போர் ஓட்டோ கிணறு வெட்டியோ டெவலப் பண்ணிக்கலாங்க. போர் ஓட்டாலும் சரி கிணறு வெட்டினாலும் சரி உங்களுக்கு செம்மண் பூமியில் நல்ல தண்ணி தான் வருங்க, உப்பு தண்ணி வராதுங்க. பியூர் செம்மண் பூமிங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு டெவலப் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுங்க. மெயின் ரோடு பேஸில் ஏக்கர் ரெண்டு கோடிக்கு போயிட்டுருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ஒரு அரை கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. சமசதுரமாக வந்துருக்கு இந்த பூமிங்க. இந்த பூமியை சுற்றி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் வாங்கி போட்டிருக்கிறாங்க. மற்ற சைடில் விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஏக்கர் சேர்ந்து தொண்ணூறு லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்தில் இந்த பட்ஜெட்டில் இந்த ஒரே ப்ராப்பர்ட்டி தான் இருக்குதுங்க. மற்றது எல்லாமே ரேட் அதிகமாக சொல்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. உங்கள் பட்ஜெட் பொறுத்து ரெண்டு மூணு இடம் காமிச்சிருவேங்க, பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணு. நன்றி, வணக்கம்.